Hi friends, welcome to Vidya Soban vlogs. நேற்றுக்கு லவ் ஸ்டோரியோட தொடர்ச்சியை இன்னைக்கு கேட்கலாமா? ஹீரோவும் ஹீரோயினும் ஒரே ஸ்டாப்பிங்கில் இறங்கியிருக்காங்க. ஆனால் ஹீரோக்கு இவ எங்கே தான் போகிறா, எதுக்கு இங்கே இறங்குனாங்கிற டவுட்டு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கண்கள் தொடுக்கும் காதல் பாகம் 5. கௌதம் பேருந்திலிருந்து இறங்கியவுடன் திரிஷாவை பார்க்க திரும்பினான். அதே கல்லூரி நிறுத்தத்தில் அவளும் இறங்கினாள். கொதிக்கும் எரிமலை மீது விழுந்த மழைத்துளியாக இருந்தது அவனது உள்ளத்திற்கு அவள் வருகை. கௌதம் வகுப்பறைக்கே அவளும் வந்திட மகிழ்ச்சியில் அவனது முகம் மின்மினி பூச்சியாக ஒளிர்ந்தது. கௌதம் மிகவும் புத்துணர்வுடன் இருப்பதை கண்ட பேராசிரியர் அவனை பார்த்து, வேற லெவல் கௌதம், இப்படித்தான் ஒரு மாற்றம் வேண்டும் என்றவர் அவரது காதல் கதையை சொல்ல ஆரம்பித்தார். நீரோடை போல் சலசலத்த வகுப்பறை அணை நீராக அமைதியானது. நானும் காதல் திருமணம் செய்தவன். ஆனால் அதற்கான ஃபார்முலா ஒன்றை கையாண்டு வெற்றி பெற்றேன். அந்த ஃபார்முலா கல்வி, வேலை, காதல் என்பவைதான். வாழ்க்கையை தொடங்குவதற்கு அடிப்படையில் தேவை கல்வி. வாழ்க்கை நடத்துவதற்கு தேவை பணம், அதை தருவது வேலை. வாழ்க்கை வாழ்வதற்கு நல்ல மனைவி தேவை, அதை தருவது காதல். இந்த மூன்றையும் கடைபிடித்தால் காதல் வாழ்க்கையில் இறுதி வரை வெற்றி நிச்சயம். நம் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்ட பெண் தோழியாக வேண்டும். நன்றாக நம்முடன் பழகிய தோழி காதலியாக வேண்டும். நன்றாக நம்மை புரிந்து கொண்ட காதலி மனைவியாக அமைந்தால் மென்மேலும் இல்லறம் நல்லறமாக இணைக்கும். என் காதல் மனைவியும் நானும் கல்லூரியில் படிக்கும்போது சிறந்த நண்பர்களாக பழகினோம். இருவருக்கும் வேலை கிடைத்த பின் ஒருவருக்கொருவர் காதலித்தோம். இரு வீட்டார் பெற்றோர் சம்மதம் தெரிவிக்க கணவன் மனைவி ஆனோம். மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறோம். திருமணமாகி 24ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். தாய்க்கு பின் தாரத்தை வைக்க வேண்டும். தாரத்திற்கு பின் தாயை வைத்து அழகு பார்க்க கூடாது. தாய் என்பவள் நம்மை உருவாக்கி வயிற்றில் சுமந்து மீள் பிறப்பெடுத்து பெற்ற தெய்வம். தாயை வணங்க வேண்டும். நமது வாழ்க்கையை சுமக்கும் தாரத்தை தாயாக மதிக்க வேண்டும் என்றார் பேராசிரியர். இவற்றையெல்லாம் கேட்ட கௌதம், என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதையெல்லாம் கேட்ட கௌதம்க்கு என்ன தோணும்? ஏன் சார் காலங்காத்தால அறுவையை போடுறீங்க அப்படி தானே தோணும் எல்லாருக்குமே. நம்ம சார் அவங்களோட நல்லது கெட்டதெல்லாம் சொல்லும்போது அப்படி தான் தோணும். இதையெல்லாம் கேட்ட கௌதம்க்கு மைண்ட் வாய்ஸ் என்னதான் சொல்லுச்சுன்னு நாளைக்கு கேட்கலாம். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதையோட முதல் 4 பாகத்தோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இந்த கதையோட தொடர்ச்சியோட வரேன். Okay, thank you, tata, bye.